அடுத்தது யார்?
எனக்கு என்னடா தெரியும்?
ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பத்தில் ராகு, நாலில் கேது.
சரி.
ரத்தத்தில் பரவக்கூடிய நோய் உபத்திரம், பிபி, கொலஸ்ட்ரால், சுகர்லாம் பார்த்துக்கணும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
குலதெய்வத்தை முக்கியமாக பார்க்கணும். பெண் தெய்வ வழிபாடு, அது எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் கும்பிட்டுக்குங்க, ரொம்ப நல்லது.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
பெற்றோர் பெரியோருடைய தேகாரைக்கும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
ஆயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ரொம்ப கவனமாக இருக்கணும். சும்மா பே பேப்பர் போட்டுட்டு வரேன்லாம் பேசக்கூடாது. வேலையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேப்பர் போட வச்சுருவாங்க. அதனால் சனியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. ரெண்டரை ஆண்டு காலம் சனி அற்புதமாக இருக்கிறச்ச ஏதாவது வேறு தொழிலோ வேறு வியாபாரமோ வேறு இதுவோ கூட்டு தொழிலேருந்து தனிப்பட்ட தொழிலோ தொடங்கிட்டு பண்ணுங்க, அனுகூலம் ஏற்படும். வாக்குகள் கூடும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும், பதட்டம் குறையும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அதனால் உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் பார்த்துக்குங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பெரிய உயரத்துக்கு கொண்டு போவார், அனுகூலமான அமைப்பு தரும். ஏன்னா குரு பார்வை இருக்குது, அதனால் டக்குன்னு ஐயோ அனுகூலமாக இருக்கும். விசிட்டிங் கார்டு போட்டுக்கூடிய அளவுக்கெல்லாம் ஸ்டேட்டஸ்லாம் வேறு லெவல். ஒரு விசிட்டிங் கார்டுலேயே நாலஞ்சு தொழில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இதுக்கும் தேவையில்லாத அதை ரத்த பந்தம்னா ஊர் சொந்தம், பெரியப்பா பெரியம்மா அது மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த உறவு கொஞ்சம் உஷாராக இருங்க.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயத்து உஜாரு, வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
திடீர்னு உங்களுக்கு வச்சு செஞ்சிருவாங்க அவங்க, நீங்களே எதிர்பார்க்க மாட்டேன், நான் இவ்வளோ செஞ்சேனே இப்படி பண்ணிட்டாங்களேன்னு வரும். பெற்றோர்களுடைய தேகாரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசி யார்? இந்த ராகு கேதில் ரிஷபம்.
பாரா, என்ன லுக்கு?
நீங்க தானே பாரு நீங்க.
மறுபடியும் பாரா.